Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அணிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய அணிகலன் தாழ்மை. இதை கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஆம், கர்த்தரிடம் நாம் தாழ்மையாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை உயர்த்துவார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த தாழ்மையின் பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவரின் உதவியை நாட வேண்டும். அவருக்கு முன்பாக தாழ்மையாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கின்றார். ஆம், கர்த்தர் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தாழ்மையோடு கர்த்தரை நாடி அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொண்டு அவருக்காக சாட்சிகளாக வாழ முற்படுவோம். இந்த தாழ்மை என்ற ஒரு அணிகலனை அணிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று தினம்தோறும் நாம் அவரிடம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு தாழ்மையின் பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அது மட்டுமல்ல, கர்த்தரிடம் தாழ்மையாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த தாழ்மையின் அணிகலனை அணிந்து கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே நீர் தாழ்மையை கொடுத்து அலங்கரித்திருப்பதற்காய் நன்றி ராஜா. அது நிமித்தமாய் எங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறீர். இதை இன்று நாங்கள் உறுதியளித்துக் கொள்கிறோம். நாங்கள் நிச்சயமாகவே உமக்கு முன்பாக தாழ்மைப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை எங்களுக்குள்ளாக உலக காரியங்களோ மனுஷிக காரியங்களோ பெருமையோ உமக்கு பிரியமில்லாத காரியங்களோ இருந்தால் ஒரு விசை தயவாய் எங்களை மன்னித்து தாழ்மைப்படுத்தும். அப்பொழுது நாங்கள் உமக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம், நீரும் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற உறுதிப்பாட்டோடு தொடர்ந்து உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நேரத்திலே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் அனைத்திற்கும் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி செலுத்தியும் வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள்தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஆண்டவரே, இந்த ஆண்டை முடிக்க எங்களுக்கு நீர் கிருபை தந்திருக்கிறீர். இதை நாங்கள் எண்ணி உமக்கு முன்பாக தாழ்மைப்பட கிருபை பாராட்டும். நாங்கள் எதை குறித்தும் மேன்மை பாராட்டாமல் உம்மை குறித்தே மேன்மை பாராட்ட கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.